اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை அல் குர்ஆன் அல் ஹதீஸின் வாயிலாக தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கள் மனைவிமார்களை நல்ல விதமாக அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களோடு சந்தோஷமான முறையிலே குடும்பம் நடத்த வேண்டும் என்ற செய்திகளை சென்ற தொடர்களிலே நாம் பார்த்து வந்தோம். திருமண வாழ்க்கையிலே ஒரு ஆண் சந்திக்கின்ற துன்பங்களை விட ஒரு பெண் சந்திக்கின்ற துன்பங்கள் தான் அதிகம் என்பதை சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், திருமணத்திற்கு பின்னால் ஒரு பெண் பல வகையான சோதனைகளுக்கும் பல வகையான கஷ்டங்களுக்கும் பல வகையான சிரமங்களுக்கும் கவலைகளுக்கும் அவள் ஆளாக்கப்படுகிறாள். பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தையை, பெண் குழந்தையை திருமணம் செய்து கொடுத்த பின்னால் சந்தோஷமாக அவர்கள் நேரங்களையும் நாட்களையும் கழித்ததே கிடையாது. சந்தோஷமாக அவர்கள் சாப்பிட்டதே கிடையாது. நிம்மதியாக அவர்கள் தூங்கியதே கிடையாது. தன்னுடைய மகள் என்ன செய்கிறாளோ, சாப்பிட்டாளா, சந்தோஷமாக இருக்கிறாளா, கணவன் குடும்பத்தார்கள் அவளை அரவணைத்துக் கொண்டார்களா, இதே கவலைகள்தான் அந்த பெண்ணை பெற்றெடுத்த பெற்றோர்கள், அவர்கள் ஏழைகளாக இருக்கட்டும், செல்வந்தர்களாக இருக்கட்டும், படித்தவர்களாக இருக்கட்டும், பாமரர்களாக இருக்கட்டும், அவர்கள் நிம்மதியாக தங்களுடைய வாழ்க்கையை கழித்ததே கிடையாது என்பதுதான் 100% உண்மை என்பதை ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். புகுந்த வீட்டிலே நம்முடைய பிள்ளைகள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை நினைத்து கண்ணீர் வடிக்காத பெற்றோர்களே கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
பிறந்த வீட்டிலே அந்த பெண் குழந்தைகள் சுதந்திரமாக வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் புகுந்த வீட்டிலே அந்த சுதந்திரத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. பிறந்த வீட்டில் பெற்றோர்களினால் அன்பாக வளர்க்கப்பட்டிருப்பார்கள், அரவணைக்கப்பட்டிருப்பார்கள். இந்த அன்பும் அந்த அரவணைப்புக்கும் ஈடாக கணவனின் குடும்பத்தார்கள் ஆயிரக்கணக்கான பேர் அன்பு செலுத்தினாலும் அரவணைத்தாலும் அந்த பெண்ணுடைய பெற்றோருடைய அரவணைப்பிற்கும் அன்பிற்கும் ஈடாக அது ஆகவே ஆகாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பிறந்த வீட்டிலே பெற்றோர்களினால் அன்பு காட்டப்பட்டவள், பெற்றோர்களினால் அரவணைக்கப்பட்டவள், புகுந்த வீட்டிலே அது கிடைக்காத காரணத்தினால் பல வகையான கவலைகளுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் அவள் ஆளாக்கப்படுகிறாள் என்பதையும் எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் இஸ்லாம் சொல்லுகிறது, உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் கூறுகிறது, வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப். கணவன்மார்களே, உங்கள் மனைவியரோடு சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, குதூகூலமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். மனைவியிடத்திலே கோபப்படுவதோ, மனைவி மீது எரிச்சல் படுவதோ அது கணவன்மார்களுக்கு அழகல்ல. கோபப்பட வேண்டிய நேரத்தில் கோபப்பட வேண்டும். எடுத்ததற்கெல்லாம் கோபப்படுவது, மனைவியின் மீது எரிந்து விழுவது, இது சிறந்த கணவனுக்கு அடையாளம் அல்ல என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஆயத்தின் மூலமாக உலக மாந்தர்களுக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தின் அடிப்படையிலே தங்களுடைய 9 மனைவிமார்களோடு, மொத்தம் 11 மனைவிமார்கள், ஒரே காலகட்டத்திலே 9 மனைவிமார்களோடு குடும்பம் நடத்தினார்கள். 9 மனைவிமார்களோடு எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்க முடியுமோ அந்த அளவிற்கு சந்தோஷமாக தன்னுடைய மனைவியரோடு நடந்து கொண்டார்கள். அந்த அமானிதத்தை பெருமானார் முழுவதுமாக பேணினார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். ஒரு பெருநாள் அன்று அபிசீனியா நாட்டை சார்ந்த இளைஞர்கள் மஸ்ஜிது நபவியில விளையாட்டு மைதானத்திலே மல்யுத்த போட்டி நடத்துகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சின்ன பெண், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாட்ட கேட்கிறாங்க, அபிசீனிய இளைஞர்கள் விளையாடுவதை நீ பார்ப்பதற்கு ஆசைப்படுகிறாயா? ஆமாம் யா ரசூலல்லாஹ், ஆசையாக இருக்கிறார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, கதவினுடைய அந்த நிலையிலே தன்னுடைய கையை உயர்த்தி வைத்துக் கொண்டார்கள். இந்த இடைப்பட்ட பகுதியிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய நாடியை வைத்து பெருமானாருடைய கன்னத்தோடு தன்னுடைய கன்னத்தை ஒட்டி வைத்து இந்த இடைவெளியின் மூலமாக அந்த இளைஞர்கள் விளையாடுவதை பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போதும் என்று சொல்கின்ற வரையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அன்பு மனைவிக்காக அவள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டே இருந்தார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். மார்க்கம் அனுமதித்த இடங்கள் அங்கே என்னை அழைத்து செல்லுங்கள். பயான் நடைபெறுகிறது, மார்க்க சொற்பொழிவு நடைபெறுகிறது, தீன் சம்பந்தமான பேச்சுக்கள் அங்கே நடைபெறுகிறது, என்னை அழைத்து செல்லுங்கள் என்று ஒரு மனைவி தன்னுடைய கணவனிடத்திலே கோரிக்கை வைத்தால் கணவன் அழைத்து செல்ல வேண்டும். கணவனின் தாயோ கணவனின் தந்தையோ கணவனின் சகோதரிகளோ உன் மனைவி அங்கெல்லாம் கூப்பிட்டு போக கூடாதுன்னு சொன்னாலும் கூட அதற்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தொழுகைக்காக என்னை பள்ளிவாசலுக்கு அழைத்து செல்லுங்கள், அங்கே ஹதீசுகள் சொல்லப்படுகிறது, குர்ஆன் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, என்னை அங்கே அழைத்து செல்லுங்கள், 4 விஷயங்களை நான் கேட்க வேண்டும் என்று ஒரு மனைவி தன்னுடைய கணவனிடத்தில் கோரிக்கை வைத்தால் மார்க்கம் அனுமதித்த இடங்களுக்கு தன் மனைவியை அழைத்து செல்வது கணவன் மீது அமானிதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். புகுந்த வீட்டிலே புகுந்த ஊரிலே ஒரு பெண்கள் மதரசா இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த மனைவி சொல்றாங்க கணவன்கிட்ட, பகல் நேரங்களை நான் சும்மா தான் இருக்கிறேன், என்னை மதரசாவுக்கு நீங்க அனுப்புங்க, மார்க்க கல்வியை நான் கற்றுக்கொள்ள வேண்டும், குர்ஆன் ஹதீஸை நான் கற்றுக்கொள்ள வேண்டும், மார்க்க சட்டத்திட்டங்களை நான் கற்றுக்கொள்ள வேண்டும், என்னை அனுப்புங்கள் என்று சொல்லும் பொழுது மாமியார் குறுக்க வராங்க, நாத்தனார் குறுக்க வராங்க. அதெல்லாம் உன் மனைவியை அனுப்பக்கூடாது, அவன் 4 விஷயத்தை தெரிஞ்சுட்டா மேலே கிளம்ப குதிப்பா, அதை கூடாது இது கூடாது என்று சொல்வா என்று தடுத்தாலும் ஒரு கணவன் தன் மனைவியின் ஆசையை நிறைவேற்றுவது அவளுக்கு கடமை என்பது மட்டுமல்ல, அது அமானிதம் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். பெருமானாருடைய வஃபாத்திற்கு பின்னால ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பாடம் நடத்துவார்கள்.
குர்ஆன் ஹதீஸை கற்றுக் கொடுப்பார்கள். பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அந்த சபையிலே அமர்ந்திருப்பார்கள். குடும்பத்து பெண்கள், சஹாபி பெண்மணிகள் அந்த பாடசாலையிலே அமர்ந்து பாடத்தை கற்றுக்கொள்வார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நம்மால் காண முடிகின்றது. அப்போ ஒரு பெண்ணுடைய ஆசைகள் அது மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டதாக இருந்தால் அதை நிறைவேற்றி கொடுப்பது ஒரு கணவனின் அமானிதம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு இடத்திற்கு தன்னை அழைத்து செல்லுங்கள், நான் அங்கு செல்ல வேண்டும், அதை காண வேண்டும் என்று மனைவி சொல்லி கணவன் அதற்கு இசைந்தால் அது அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மாபெரிய ஒரு மோசடி. மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு இடத்திற்கு ஒரு கணவன் அழைத்தாலும் அந்த இடத்திற்கு நான் வரமாட்டேன் என்று அடம்பிடிப்பது ஒரு மனைவியினுடைய அமானிதம், ஒரு மனைவியின் கடமை. மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்களில் கணவனுக்கோ அல்லது கணவனின் குடும்பத்தாருக்கோ கட்டுப்பட வேண்டிய அவசியமே கிடையாது என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, மனைவியின் மீது அன்பு செலுத்த வேண்டும், மனைவியை அரவணைத்து செல்ல வேண்டும். அல்லாஹ்வை அடுத்து ஒரு பெண் தன் கணவனை நம்பிதான் பிறந்த வீட்டை விட்டுவிட்டு புகுந்த வீட்டிற்குள்ளால் வருகிறாள். அப்ப கணவனுடைய அரவணைப்பு தான் முதல்ல அவசியம். பெற்றோருடைய அரவணைப்பிற்கு பின்னால், பெற்றோருடைய அன்புக்கு பின்னால் ஒரு கணவனின் அரவணைப்பும் அன்பும் தான் அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை சேர்க்கும், மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை தரும். அந்த அன்பும் அரவணைப்பும் இல்லை என்றால் இந்த பெண் ஏண்டா நம்ம பிறந்தோம், ஏன் நம்ம திருமணம் செய்தோம், ஏன் புகுந்த வீட்டிற்கு வந்தோம் என்று அவள் சிந்திக்க ஆரம்பித்து தவறான முடிவுகளை எடுத்துக்கொண்டால் அதற்கு கணவனும் கணவனின் குடும்பத்தார்களும் தான் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. மனைவியிடத்திலே முரட்டுத்தனமாக நடந்து கொள்வதோ, அதே நேரத்தில் அவளை அடித்து துன்புறுத்துவதோ, சில வீடுகளில் நம்ம பார்க்கிறோம், கணவன்மார்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா சிகரெட்டு குடிக்கிறது, அந்த சிகரெட்டை வச்சுக்கிட்டு மறைவான இடங்களிலே சூடு போடுவது, அவள் துடிப்பதை பார்த்து ரசிப்பது, அவள் கதறுவதை பார்த்து ரசிப்பது, இதுவெல்லாம் ஒரு மிருகம் கூட செய்யாத செயல்கள். அமானிதத்திற்கு மாத்திரமல்ல, மனித தன்மைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
சில இஸ்லாமிய குடும்பங்கள்ல கூட சில கணவன்மார்கள் தாயின் பேச்சை கேட்டுக்கொண்டு, சகோதரியின் பேச்சை கேட்டுக்கொண்டு மனைவியின் மீது சந்தேகப்படுவது, மனைவியை அடித்து துன்புறுத்துவது, மனைவியை தலாக்கி விடுவது, மனைவிக்கு சூடு வைப்பது, மனைவியின் மீது கோபப்படுவது, எரிச்சல் படுவது போன்ற காரியங்களை எல்லாம் இன்றைக்கு செய்து வருகிறார்களே, இது அல்லாஹுடைய மாபெரிய தண்டனைக்கு வழிவகுக்கும் என்பதை எண்ணி பார்க்க நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் சில குடும்பங்கள்ல தாயினுடைய அதே நேரத்தில் சகோதரியுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு அந்த கணவன் மனைவியிடத்தில் பேசாமல் இருப்பதும், மனைவியின் மீது கோபப்படுவதும், மனைவிக்கு உணவு உடைகள் கொடுக்காமல் இருப்பதும் இன்றைக்கும் நிதர்சனமாக நடந்து வருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இதுவெல்லாம் மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்கள், அல்லாஹுடைய தண்டனையை பெற்றுத்தரக்கூடிய காரியங்கள், அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மாபெரிய மோசடி என்பதை இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பாக வரக்கூடிய தொடர்களிலே பார்த்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா பெண் மக்களையும் கணவன்மார்களோடு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.